இந்த வருடம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகி அதிரி புதிரியான வெற்றியை பெற்று எழுபத்தி ஐந்து நாளையும் கடந்து ஓடிட்டு இருக்கு நம்ம தலையோட விஸ்வாசம் படம். தொடர்ந்து சிவாவுடனே பணியாற்றியிருந்த நம்ம தலை ஒரு சின்ன பிரேக் கொடுத்திருக்காரு. தன்னுடைய அடுத்த படம் இயக்குனர் வினோத்துடன் இணைஞ்சிருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இந்தியில வெளியாகி பெரிய வெற்றி பெற்ற பிங்க் படத்தோட ரீமேக் தானே இந்த படம்னு எல்லாருக்கும் கொஞ்சம் தெரிஞ்ச விஷயம்தான். கடந்த ஒரு மாதமா முன்னாடி பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் யாரும் எதிர்பார்க்காத விதமா படத்தோட பெயர் நேர்கொண்ட பார்வை மற்றும் தலையோட ஃபர்ஸ்ட் லுக்கையும் வெளியிட்டுட்டாங்க. இந்த படத்தோட பூஜை போடும்போதே சம்மர் ஹாலிடேல இந்த படம் ரிலீஸ் ஆகும்னு ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க. பட் பார்த்தீங்கன்னா சின்ன ரிலீஸ் தேதி கொஞ்சம் சின்ன மாற்றம், ஆகஸ்ட் பத்து அன்னைக்கு தான் இந்த படம் ரிலீஸ்னு அதிகாரப்பூர்வமாக இப்போ அறிவிச்சிருக்காங்க. இந்த படம் ஸ்ரீதேவி கணவர் போனி கபூர் தயாரிப்பில் வருதுங்க.
ஹாய், மறக்காம நம்ம Non-Stop News Tamil YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.